நேர்மையான நரி.
ஒரு காலத்துல ஒரு பசுமையான காட்டுல ஒரு நரி வாழ்ந்து வந்துச்சு. அந்த நரி மிகவும் புத்திசாலியா இருந்துச்சு. ஆனா ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நரி பிரச்சனையில இருக்கும் போதெல்லாம் சின்ன சின்ன பொய்களை சொல்லுவதை வழக்கமா வச்சிருந்துச்சு. ஒரு மதிய நேரம் நரி ஒரு பெரிய மரத்துக்கு கீழே ஒரு பளபளப்பான வைரத்தை பார்த்துச்சு. தான் பார்த்ததுலேயே மிக அழகான வைரம், தன்னோட தாய்க்கு ஒரு பெரிய பரிசாக இருக்கும் என்று அது நினைச்சிச்சு. அதை வீட்டிற்கு எடுத்து செல்ல நினைக்கும் போது இலைகள் அசையும் சத்தம் கேட்டுச்சு. யாருன்னு பார்த்தோன்னா அது அவனோட சிறந்த நண்பரான முயல்.
நரியாரே, உன்னிடம் என்ன இருக்கிறது?
முயல் ஆர்வத்துடன் கேட்டது. ஓ, இது ஒரு வைரம். நரி விரைவாக வைரத்தை தனது முதுகுக்கு பின்னால் மறைத்து கொண்டு மறைச்சிச்சு. விசேஷமா எதுவும் இல்லை. ஆனா முயல் அதை நம்பவில்லை. இருந்தாலும் அவன்கிட்ட எதுவும் கேட்டுக்காம இருந்துச்சு. நரி வைரத்தை பற்றியே யோசிச்சுட்டு வந்துச்சு. அது தனது குகையில அந்த வைரம் பிரகாசிக்கும் போது அவங்க நண்பர்கள் எல்லாம் எப்படி போற்றுவாங்கன்னு கற்பனையிலேயே மிதந்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு இரவு அம்மா கிட்ட நரி எதுவுமே சொல்லல. மறுநாள் காலையில வைரத்தை காட்ட முடிவு பண்ணுச்சு. ஆனா அதை மறைச்சு வச்சிருந்த இடத்த பார்த்தபோது அது இல்ல. அதுக்கு உள்ளம் கனத்துச்சு. அடடா, யாரோ எடுத்தார்கள். நரி ரொம்ப அழுதுச்சு. அது உடனே முயல சந்தேகப்பட்டுச்சு. ஆனா அது ஞாபகப்படுத்துச்சு, தான் முயலிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ட்டு. முயல் இவ்வளவு நண்பரா இருந்த பிறகும் அவர்கிட்ட நம்ம பொய் சொல்லியிருக்கமே அப்படின்னு சொல்லி முயலை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. முயலிட்ட ஓடோடி போய் நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும் அப்படின்ட்டு அதுக்கு காதுல போய் சொல்லுச்சு. முயலும்,
என்ன நரியாரே, சொல்லுங்க.
உடனே நரியார், மன்னிக்கவும் முயல், நான் நேற்று உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லவில்லை. நான் ஒரு வைரத்தை கண்டுபிடித்தேன். ஆனால் நீங்கள் அதை என்னிடமிருந்து எடுக்க விரும்பாததால் நான் உங்களிடம் பொய் சொன்னேன். ஆனால் இப்பொழுது நான் அதை இழந்து விட்டேன் அப்படின்ட்டு சோகமா சொல்லுச்சு. முயல் கொஞ்சம் உரக்க சிரிச்சுச்சு.
உண்மையே சொன்னதற்கு நன்றி. நான் உங்கள் வைரத்தை எடுக்கவில்லை. ஆனால் என்ன வந்தது என்பதை நீங்கள் இறுதியாக என்னிடம் சொன்னதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நாம் உண்மையை சொன்னால் நாம் மோசமாக உணர்ந்தாலும் அது நம்மை உள்ளுக்குள் லகுவாக்கிறது. எந்த வைரத்தை விட நேர்மை பெரியது என்பதை நரியார் நன்றாக உணர்ந்து கொண்டாங்க. அப்புறம் அந்த வைரத்தை பல மணி நேரம் தேடி கடைசியா இலைகளுக்கு நடுவுல கண்டுபிடிச்சுனா. அது நேரா போய் முயல்கிட்ட சொல்லிச்சு, நான் அதை கண்டுபிடித்தேன், ஆனால் இந்த முறை நான் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க போகிறேன். அது சிறப்பு என்பதால் அல்ல, ஆனால் நேர்மைதான் எல்லாவற்றிலும் மிகவும் மதிப்புமிக்க விஷயம் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். அதுக்கப்புறம் அந்த நரியார் பொய் சொல்லவே இல்லை. எவ்வளவு கடினமான நேரமா இருந்தாலும் அது உண்மையை மட்டுமே பேசுச்சு. சுட்டீஸ், இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நேர்மை எப்பொழுதும் சிறந்த தேர்வாகும். இது சில நேரங்களில் கடினமா இருக்கலாம், ஆனா உண்மையை சொல்லுவது நம்பிக்கையை வளர்க்க உதவுது.